என்னுடைய கூட பிறந்த தம்பி தாங்க உழவு ஓட்டுறது. ரொட்டேட்டரில் உழவு ஓட்டிருக்கோம் பாருங்க. அப்படியே இங்கே பாருடா. ரொட்டேட்டரில் உழவு ஓட்டிட்டு இருக்கோங்க. அப்பச்சி குளம், அதாவது திண்டுக்கல் மாவட்டம் நத்த தொகுதிங்க, செங்குறிச்சி கிராமம், எஸ் ஆலம்பட்டி பக்கத்தில் அப்பச்சி குளம். ஆலம்பட்டியை சேர்ந்தது தாங்க. அப்பச்சி குளத்தில் ரொட்டேட்டர் ஓட்டிட்டு இருக்கோம் பாருங்க. இந்த கூட பிறந்த தம்பி தாங்க. இது எங்களோட டிராக்டர் தாங்க. ரொட்டேட்டர் ஓட்டிருக்கோம் பாருங்க. எங்கள் சொந்த காட்டுக்கு எப்படி உழவு ஓட்டுவோமோ அது மாதிரி தாங்க இது வரைக்கும் எல்லா காட்டிலையுமே உழவு ஓட்டிகிட்டு இருக்கோம். ரொட்டேட்டராக இருந்தாலும் சரி, அஞ்சு கலப்பையாக இருந்தாலும் சரி, கொய்க்கலப்பையாக இருந்தாலும் சரி, அதுமாதிரி டெய்லரும் நம்மள்ட்ட இருக்குதுங்க. ஸோ எல்லாமே சொந்தமாகவே வாங்கியிருக்கிறோமுங்க. ஏன்னா நம்ம கஸ்டமர் வந்து நம்மளை விட்டு மாறாத அளவுக்கு இருக்கணுங்கிறதுக்காகவே எல்லாமே கடனுடனே வாங்கி எல்லாமே எடுத்துருக்குறோமுங்க. சொந்த டிராக்டர் தாங்க. தம்பி இதுக்காகவே எங்கிட்ட வேலைக்கு போகிறது இல்லைங்க, உழவு ஓட்டுறது மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். அப்படி என்னுடைய சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற பட்டனை ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. தம்பியும் யூடியூப் சேனல் வச்சுருக்காருங்க. அவருடைய சேனல் வந்து A.sivakumartn5639 அப்படிங்கிற நம்பரை போட்டிங்கன்னா என்னோடய தம்பி யூடியூப் சேனல் வந்துருங்க. நாங்கள் இருக்கக்கூடிய பகுதி. இந்த வீடு வயரிங் பண்ணுறதுக்கு அண்ணன் தாங்க கேட்டிருக்கேன், சரின்னு சொல்லியிருக்காங்க. இந்த வீடுக்கு வயரிங் பண்ணுறதுக்கு நான் வந்து கொடுக்கணும், வயரிங் பண்ணி கொடுக்கணுங்க. இன்றைக்கி தேதி 29/12/2024ங்க. ஐயப்பன் கோயில் அன்னதானம் சாப்பிட்டு வந்தவொடனே உழவு கூப்பிட்ருக்காங்க. ரொட்டேட்டர் ஓட்டி கொடுத்துட்ருக்கோமுங்க. இதெல்லாம் இப்போ தாங்க உழவு ஓட்டணும் எப்படின்னு பாருங்கள். இது மாதிரி என்ன ஏறானே எடுக்க மாட்டேங்கிற பாருங்க, எப்படி வெட்டுதுன்னு பாருங்க. மணி 3:15 ஆகுதுங்க டைம். சாரிங்க, ஆமாம், எப்படியும் மணி 3:27 வரும்னு நினைக்கிறேன்.